தனி மனிதன் ஒருவன் ஜகத்தினை ஆள வந்தான்னு சொல்லுவாங்களாங்க. இந்த ஆள வந்தான்ற வார்த்தைக்கு இதுவரை எல்லோருமே எந்த வார்த்தையை பொருத்தமாக எடுத்துக்கணும்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம், சிறந்த விஷயம் எது சிறந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது, அவங்க இந்த உலகத்தை ஆளணும்னா அவங்களுக்குள்ள எது வேணும், எப்பேற்பட்ட ஆயுதம் வேணும், அந்த ஆயுதம் எதனை ஆள வேண்டும், அதனால் எப்படி ஆள வேண்டுங்கிறதுக்கான ஒரு மாபெரும் விஷயம். ஏங்க சின்ன ரொம்ப ரொம்ப ஒரு குறுகிய மனப்பான்மையோட சொன்னாலும் சரி, இல்லை பெரும் மனப்பான்மையோட சொன்னாலும் சரிங்க, வாழ்க்கையின் தத்துவத்தை ஒருவன் ஆள வேண்டும்னா அவனுக்கு மிகப்பெரிய ஆயுதமான ஒரு ஆயுதம் எந்த ஆயுதம் குறிப்பிடுவீங்க? ஒரு கைவாள், ஒரு கதை, இல்லை துப்பாக்கி, இல்லை அணுகுண்டு, இப்படி எல்லாமே குறிப்பிடலாமா? இல்லைங்க. பணம் தன்னுடைய தேவைக்கேற்ப, இல்லை அதை விட பெரிய பொருள் ஏதாச்சும் இருந்தால் அவன் இந்த வாழ்க்கையை நல்லா வாழ முடியுமாங்க? இல்லைங்க. அவனுடைய வாழ்க்கையின் தத்துவம் எதுங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா அவனுக்குள்ள மிகப்பெரிய தானம் ஒன்று வேணுங்க. அப்பேற்பட்ட தானம் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிற அன்னதானம் அப்படிங்கிற உணவுப் பொருளை தாங்க குறிப்பிட்டிருக்கோம். ஆனால் ஒரு மனிதன் தன் நிலையிலிருந்து ஒரு பொழுதும் மாறாது அந்நிலையை முழுமையாய் மற்றவருக்கும் பகிரும் தன்மைக்கு பேர் நிதானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு மறுபெயர் கூட சொல்லலாம், பொறுமைங்கிற வார்த்தையை கூட குறிப்பிடலாங்க. பொறுத்தார் பூமியை ஆழ்வார்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பூமிங்கிறதுக்கான காரணம் எல்லாருமே இந்த வெளி உலகத்தில் இருக்கிற நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த பூமியை கூட குறிப்பிடுறோங்க. இதை விட ஒரு பெரிய விஷயம் பூமின்றதுக்கு நம்மளுடைய உடலையும் மனதையும் ஆளுகின்ற சக்தின்னு கூட சொல்லலாங்க. அப்பேற்பட்ட சக்தி தான் பூமிங்கிற மறு வார்த்தையில் குறிப்பிடுறோன்னா, அதை ஆளுமை தரும் உங்களுக்கு கூட வேணும்னா அதற்கும் உங்களுக்குள்ளே இருக்கிற பொறுத்திருந்தால் உங்களுக்குள் இருக்கும் மெய்ப்பொருளை காணும் தன்மையை யாரெல்லாம் உணர்றீங்களோ அவங்க தாங்க பொறுமைங்கிற ஜாம்பவானாக மாற முடியுங்க. உங்களுக்குள் இருக்கும் தன்மையை நீங்களே உணரும் பொருட்டு உங்களை யார் ஒருவன் உங்களை நியதியின் தன்மைக்கேற்ப மாற்றினாலும் அந்நியதியில் உங்கள் தன்மை எதுவோ அதுவே நீங்கள் என்பதை உணரும் பொருட்டு உங்களை நீங்கள் உணர்ந்தால் போதும், உங்களுள் தானமாய் கிடைப்பது நிதானங்கிற பொறுமையாக எடுத்துக்கொள்ளுங்க. வருகின்ற மாபெரும் சக்தி எல்லாம் உங்களுக்கு எல்லாமே உங்களால் இயக்கப்படுவதை நீங்களே உணர்ந்து கொண்டு உங்கள் மெய்ப்பொருளே உங்களுக்குள் இயக்கும் சக்தியாய் உணரும். அதுவே உங்களுள் இருந்து இயக்கும் சன்மையை உங்களுக்குள்ளே தரட்டும். அனைவருக்கும் ஒரு வழி சரணங்க.